Hi students, welcome to Chennai I A S Academy. இப்போ ஆல்ரெடி E O exam அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் முடிஞ்சது. நம்ம அது குறித்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தோம். எப்படி படிக்கலாம், ஓரளவுக்கு அதை எப்படி அப்ரோச் பண்ணலாம். எல்லாரும் பாதி பேர் சும்மா எழுதியிருப்போம். ஓகேவா? Answer key last week answer key வந்தது. அந்த ஆன்சர் கீ நிறைய பேர் அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, நிறைய சேலஞ்சும் பண்ணியிருந்தீங்க. ஓகே, எனிவே இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த எக்ஸாமுக்கு என்ன CUT OFF இருக்கும் அதுதான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எக்ஸாமை ஒரு சின்ன ஒரு நினைவூட்டல். இது வந்து மற்ற எக்ஸாம் மாதிரி கிடையாது. ஏன் மற்ற மாதிரி எக்ஸாம் மாதிரி கிடையாது அப்படின்னா, குரூப் டூ குரூப் ஃபோர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பல்க் வேகன்சி இருக்கும். அது ஆயிரத்திற்கு மேல் அப்படி எதிர்பா ஒரு வேகன்சி இருக்கும். இப்போ இந்த தடவைலாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வேகன்சிக்கு மேல தான் இருந்தது குரூப் டூ குரூப் ஃபோர் எல்லாம். அப்போ அந்த எக்ஸாமை இந்த எக்ஸாமை CUT OFF அடிப்படையில கம்பேர் பண்ண முடியாது. அதே மாதிரி இன்னொரு சைடு பார்த்தோம்னா அதுல எழுதுறவங்க எண்ணிக்கை அதிகம், இங்க எழுதுறவங்க எண்ணிக்கை கம்மி. ஓகே, அதுவும் நம்ம பேசணும். ஓகேங்களா? அது போக இங்க ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து ஒமிட்டட் செய்யப்படுறாங்க இந்த எக்ஸாம்ல. யாரு? ஹிந்து அல்லாத மக்கள். அது கிறிஸ்டினாவோ அல்லது முஸ்லீம்ஸா இருந்தா அவங்க இந்த எக்ஸாம்ல கண்டிப்பா அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து ஹிந்துக்கள் மட்டும் தான் எழுதியிருப்பாங்க, அது ஓப்பனா தெரிஞ்சது. அதை விட இன்னொரு பெரிய ஃபேக்டர், ஏஜ் இருபத்தஞ்சு வயதுக்கு மேல இருக்கிறவங்க மட்டும்தான் ஆக்சுவலா எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இருபத்தஞ்சு மேல எழுதுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மி தான். ஓகே, மெஜாரிட்டி வந்து இப்ப காலேஜ் முடிச்சு இந்த ஒரு காலேஜ் இருபத்தொரு வயசு முடிக்கிறாங்கன்னா இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு நாலு வருஷம் பீப்புள் வந்து கொஞ்சம் அதிகமாவே இருப்பாங்க இந்த TNPSC காம்படிட்டிவ் ஃபீல்டு. இப்ப இருபத்தஞ்சு வயசுக்கு மேல வந்து இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது டபுள் டிகிரி படிச்சவங்க இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப வருஷமா எக்ஸாம் படிச்சுட்டே இருப்பாங்க பாருங்க, அவங்க வேணா இருப்பாங்க தவிர ஃப்ரெஷர் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த எக்ஸாமோட காம்படிஷனே வந்து அபவுட் டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ் தான். ஓகே, அதனால கொஞ்சம் காம்படிஷன் டெலிட் ஓகே ஒமிட்டடும் ஆகுது. அதே மாதிரி வேகன்சி கம்மி. இந்த ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த CUT OFF வந்து நியூட்ரலைஸ், ஓகேவா, சரிக்கு சமமா ஆக்கி விட்டுருது. அதனால நம்ம இந்த எக்ஸாமுடைய CUT OFF ஒரு டென்டேட்டிவான CUT OFF வந்து நம்ம ரிலீஸ் பண்றோம். ஓகே ஓகே தெரிஞ்ச அளவுக்கு நம்ம இன்ஸ்டியூட் நம்மளோட அகாடமியில வந்து படிச்ச பசங்களும் சரி, மீதி வெளியே இருக்க விஷயங்களையும் நம்ம வாட்ச் பண்ணி நம்ம ஒரு டென்டேட்டிவான ஒரு CUT OFF வந்து ரிலீஸ் பண்றோம். ஆனா இந்த டென்டேட்டிவ் கட் ஆஃப்ல நிறைய சேஞ்சஸ் வரலாம். ஏன் சேஞ்சஸ் வரலாம் அப்படின்னு சொன்னா, நான் ஒவ்வொரு எக்ஸாம் நான் ஒவ்வொரு ரெண்டு கட் ஆஃப்லையும் நான் சொல்றேன். அந்த அந்த CUT OFF அந்த எக்ஸாமோட ரிசல்ட் இன்னொரு விஷயத்துக்காக அது வந்து பாதிக்கும். ஓகே, அது என்ன விஷயம் நான் வந்து என்ன டீட்டெயிலாக சொல்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன நினைவூட்டலாக இது என்ன எக்ஸாம், எத்தனை வேகன்சி இருக்கு பார்க்கலாம். ஓகே, கிரேட் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதி பத்தாம் தேதி எழுதியிருப்பீங்க. ஓகேங்களா? செப்டம்பர் பத்தாம் தேதி சனிக்கிழமை எக்ஸாம் எழுதிருப்பீங்க. நம்ம இன்ஸ்டியூட் நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. ஓகேங்களா? ஃபார்ட்டி டூ வேகன்சிக்கு நாற்பத்தி ரெண்டு வேகன்சிக்காக செப்டம்பர் பத்தாம் தேதி எழுதியிருப்பாங்க. இந்த எக்ஸாம் டிகிரி லெவல், ஓகேவா, டிகிரி லெவல் சொல்ல முடியாது, டிகிரி குவாலிபிகேஷனா வச்சிருந்தாங்க. நல்லா ஞாபகம், டிகிரி குவாலிபிகேஷன் வச்சிருந்தாங்க.
பே பாத்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கு மேல. ஓகே, குரூப் ஃபோர் ஸ்கேலோட கொஞ்சம் அதிகமா தான், இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸ்கேல். ஓகேங்களா? இதை விட இது வந்து ஸ்கேல் லெவல் அதிகம், சம்பளம் அதிகம். டிகிரி குவாலிஃபிகேஷன் செப்டம்பர் பத்தாம் தேதி எக்ஸாம் நடந்தது. வேகன்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வேகன்சி. ஓகேவா? அடுத்த நாளே அடுத்த எக்ஸாம், அடுத்த நாள் எப்போ? செப்டம்பர் பதினொன்னு. ஓகேங்களா? செப்டம்பர் பதினொன்னு கிரேடு ஃபோர், அதாவது குரூப் எயிட் எக்ஸாம் நடந்தது. அதுக்கு முப்பத்தி ஆறு வேகன்சி. ஓகேங்களா? அப்போ இதோடைய ஸ்கேல் லெவல், இது ஒரு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து தான் குவாலிஃபிகேஷன். குவாலிஃபிகேஷனுக்கு டென்த் தான் வச்சிருந்தாங்க. மினிமம் ஜெனரல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வச்சிருந்தாங்க, டென்த் தான் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதோட வேகன்சி முப்பத்தி ஆறு வேகன்சி. இந்த ரெண்டு எக்ஸாமோட மொத்த வேகன்சி வந்து செவன்டி எயிட். ஏன் சார் ரெண்டையும் கம்பேர் பண்றோம் அப்படின்னா ரெண்டு எக்ஸாமுக்கும் சேம் சிலபஸ். ஓகேவா? ரெண்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூ இருந்தது, அது ரெண்டுமே சேம் சிலபஸ் தான். அந்த லெவல் வேணா degree level, tenth level, H S C level அப்படின்னு சொல்லிட்டு லெவல் வேணா மாறுபடுமே தவிர ரெண்டுமே same paper, same level of syllabus தான் இருந்தது. அப்போ கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல ஓகே சார், இந்த எக்ஸாம் நல்லா பண்ணவன் இந்த எக்ஸாம் நல்லா பண்ணிருப்பான். ஏன்னா இது வந்து ஓரளவுக்கு ஹெச்எஸ்சி ஸ்டாண்டர்ட், டிகிரி ஸ்டாண்டர்ட், இது வந்து பாத்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் தான். அப்போ இதுல யாரெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்களோ அவங்க கண்டிப்பா இதுலயும் பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. புரியுதா? புரியுதா? ஏன்னா ரெண்டுமே அடுத்தடுத்த நாள் நடக்குது, அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்போ இதுல அந்த அந்த இந்து சமய விஷயங்களை நல்லா படிச்சவன் இதுலயும் நல்லா எடுத்திருப்பான். இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த என்ன சொல்றது, அந்த ஜிஎஸ் பேப்பர், தமிழ் பேப்பர் நல்லா பண்ணவன் இதுலயும் நல்லா பண்ணிருப்பான். ஓகேங்களா? அப்போ ரெண்டு விஷயத்திலையும் ரெண்டு பேரும் போட்டி போட்டு பிடிச்சிருப்பாங்க. அப்போ இதுல பாஸ் பண்ணவன் எல்லாரும் இதுலயும் பாஸ் பண்ணிருப்பான். இதுல வேலைக்கு போறவன் இதுல கண்டிப்பா எல்லாரும் வேலைக்கு போக மாட்டான். ஏன்னா இதுதான் வந்து சேலரி லெவல் அதிகம், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இதுல பாஸ் பண்ணவங்க ஃபர்ஸ்ட் ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர், ஒரு கொஞ்சம் பேர் வேணும்னா இதுல வரமாட்டாங்க, அவங்களும் எலிமினேட் ஆவாங்க. அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஓகே, நிறைய விஷயங்கள் குழப்பம் இருக்குது. இப்போ அடுத்து இந்த ஒரு ரெண்டு எக்ஸாமுக்கும் நம்ம என்ன CUT OFF, நம்மளுடைய ரெண்டு CUT OFF என்ன பார்க்க போறோம், அந்த CUT OFF எதெல்லாம் வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் இந்த வீடியோல. ஓகே ஓகே இப்போ பாத்தீங்கன்னா கிரேட் த்ரீ எக்ஸாமோடைய CUT OFF தான் பார்க்கறோம். டிகிரி ஸ்டாண்டர்ட் வச்சிருந்தாங்களா அந்த எக்ஸாமோடைய CUT OFF பார்க்கறோம். ஓகேங்களா? அப்ப கிரேட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் டிகிரி ஸ்டாண்டர்ட் வச்சிருந்தாங்க, பேப்பர் ஒன் பேப்பர் டூ, நான் ரெண்டுமே சேர்த்து தான் சொல்றேன். இந்த ரெண்டு பேப்பரையும் நம்ம கால்குலேட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, அதோடைய மொத்தம் மொத்த ஸ்கோரிங். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இருநூறு கொஸ்டின் பிளஸ் இன்னொரு ஒரு இருநூறு கொஸ்டின், இப்படிதான் வந்து எக்ஸாம் நடந்தது. மொத்தம் நானூறு கொஸ்டின் நடந்தது. நான் சொல்ற CUT OFF திருப்பி தெளிவா பண்றேன். நிறைய பேர் கமெண்ட் கேட்பீங்க, இது கட் ஆஃபா மார்க்கா, கட் ஆஃபா மார்க்கா கேட்பீங்க. நான் சொல்லிட்டேன் இது CUT OFF. சரி, இது வந்து மார்க்கா கொஸ்டினா கேட்பீங்க. இது பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான். நீங்க கூட சைடுல எழுதி போட்டுறேன், நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். ஓகே, நான் மார்க் சொல்லல, மார்க் அதிகமா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இது அப்படியே ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ நானூறு கொஸ்டின்ஸ் மொத்தம். இந்த நானூறு கொஸ்டின்ஸ்ல ஒவ்வொரு கேட்டகரிக்கு எவ்வளவு அபோவ் போட்டிருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஒரு சேஃப் ஜோன் அப்படின்னு சொல்றோம்னா, ஜெனரல் கேட்டகரியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ். ஓகே, நல்லா நினைச்சுக்கோங்க, நானூறு கொஸ்டின்ஸ்க்கு முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் நீங்க போட்டிருக்கணும். ஓகே, அதுக்கு மேல போட்டிருக்கணும். அடுத்து பிசிஏ பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி பத்து கொஸ்டின் பிளஸ் போட்டிருக்கணும். இங்க முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும், ரிசர்வேஷன்ல பிசிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்வேஷன் இருக்கும். ஜென்ரலாவே நம்ம group four cut off, group two cut off எல்லாம் போடும்போது பிசிஎம்க்கு நான் தனியாவே CUT OFF சொல்லியிருப்போம். ஆனா இங்க அந்த CUT OFF கிடையாது. ஏன் அப்படின்னா இங்க முஸ்லீம்ஸ் எக்ஸாம் எழுதவே முடியாது. ஓகே, அப்ப நம்ம வந்து இந்த இந்த கேட்டகரியிலே கிடையாது. அப்ப அது CUT OFF நம்ம பேச வேணும். அப்போ எம்பிசியை பொறுத்த வரைக்கும் எம்பிசி ஆர் டிசி, அதாவது டி நோட்டிஃபைட் கேஸ்டுக்கும் முன்னூத்தி ஆறு பிளஸ் போட்டிருக்கணும். எஸ்சியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எட்டு, எஸ்சிஏ அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்றோம். அடுத்து எஸ்டியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எண்பது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு CUT OFF வந்து ப்ரிடிக்ட் பண்ணி வச்சிருக்கோம் இப்போதைக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து நம்மளுடைய ஒரு CUT OFF இப்போதைக்கு ப்ரிடிக்ட் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து கிரேட் த்ரீ எக்ஸாம். அடுத்து கிரேட் ஃபோர் எக்ஸாம். ஓகே, நம்ம பார்த்திருந்தோம் ரெண்டு வகையான எக்ஸாம் இருக்கு சொல்லியிருந்தோம், கிரேட் த்ரீ, கிரேட் ஃபோர். இங்க இந்த கிரேட் ஃபோர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் டென்த் தான் குவாலிஃபிகேஷன். நான் வச்சுக்கிறது டென்த் தான் குவாலிஃபிகேஷனே. ஓகேவா? அப்போ நான் சொல்லியிருந்தேன் அந்த எக்ஸாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவன் என்ன செஞ்சிருப்பான், இந்த எக்ஸாம்ல நல்லா தி பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பான். ஓகேங்களா? அதனால அதை விட இதுக்கு அதிகமா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா CUT OFF கொஞ்சம் அதிகமா தான் ஆகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, கிரேடு ஃபோர் தான் ரெண்டாவது நடந்த எக்ஸாம். அதை விட இது அதிகமா CUT OFF வரும், நிறைய நிறைய விஷயங்கள் இது வந்து அஃபெக்ட் ஆகும். அப்போ ஓசி ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் அங்க பார்த்திருந்தோம் one sir three thirty two sir three twenty two மேல பார்த்திருந்தோம். இங்க த்ரீ தேர்ட்டி ஃபைவ் அபோவ் சொல்றாங்க. கொஸ்டின் லெவல் இங்க எந்த எக்ஸாமும் ரொம்ப ஈஸியா தான் இருந்தது. ஞாபகம், தமிழ் தான் ரொம்ப ஈஸியா, ஏன்னா டென்த் குவாலிஃபிகேஷன் தானே ஈஸியா இருந்தது. நல்லா ஞாபகம். இதுவும் நம்பர் ஆஃப் கொஸ்டின் தான் நான் சொல்லிட்டேன், மார்க் கிடையாது, இதுவும் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான். த்ரீ தேர்ட்டி ஃபைவ் பிளஸ். அடுத்து பிசியை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி முப்பது, அடுத்து எம்பிசியை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி இருபத்தி ஆறு, எஸ்சியை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி பன்னெண்டு, எஸ்சிஏ பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி ஆறு, எஸ்டியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி தொண்ணூறு. ஓகேவா? இது என்ன சின்ன சேஞ்சஸ்னா அந்த CUT OFF சொல்லும் போது சாரி அப்படியே மாத்தி சொல்லிட்டேன், இதுக்குரிய CUT OFF இங்க வரும். ஓகேவா? எஸ்சிக்குரிய CUT OFF தான் த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ், எஸ்சிஏக்கு வந்து இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு தான். அப்படியே மாத்திக்கோங்க, சாரி ஃபார் சின்ன சேஞ்சஸ். இது வந்து கிரேட் த்ரீக்கு முன் எஸ்சிக்கு வந்து முந்நூறு பிளஸ், எஸ்சிஏக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பிளஸ். ஓகே, இங்க பாருங்க, இங்க எஸ்சிக்கு வந்து முன்னூத்தி பன்னெண்டு இருக்கணும், எஸ்சிஏல வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஆறு, எஸ்டிஆர் இருந்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூறு பிளஸ். ஓகே, எனிவே யாரா இருந்தாலும் ஒரு முன்னூத்தி முப்பதுக்கு மேல முன்னூத்தி முப்பதுக்கு மேல போட்டீங்கன்னா அந்த எக்ஸாமும் இந்த எக்ஸாமுக்கும் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 சேஃப் ஜோன். ஓகேவா? இது முடிஞ்சது. ஓகே, CUT OFF பார்த்து வச்சுக்கோங்க, ஸ்கிரீன்ஷாட் வேணா எடுத்து வச்சுக்கோங்க, அதுக்கும் இதுக்கும். ஓகே, திருப்பி காமிச்சிட்டு ஸ்கிரீன்ஷாட் வேணா எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து இப்போ எந்த விஷயம் வந்து இந்த CUT OFF வந்து அஃபெக்ட் பண்ண போகுது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நடந்ததை பார்த்தீங்கன்னா என்ன எக்ஸாம் நடந்தது? ஃபர்ஸ்ட் எஸ் கிரேட் த்ரீ நடந்தது. ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்து கிரேட் த்ரீ எக்ஸாம் நடந்தது. ஓகே, இப்போ இந்த கிரேட் த்ரீ எக்ஸாம் வந்து டிகிரி லெவல். ஓகேவா? ரெண்டு எக்ஸாமே பாஸ் பண்ணா கண்டிப்பா இதுதான் எக்ஸாம் பாஸ் பண்ணி போவோம். ஓகே, இந்த எக்ஸாமுக்கு என்னெல்லாம் வந்து அஃபெக்ட் ஆகலாம், அந்த CUT OFF வந்து சேஞ்ச் பண்ணுவதற்கு எதெல்லாம் அதாவது என்ன விஷயங்கள்லாம் பாசிபிள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம். ஒன்னு விஷயம் பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஹைகோர்ட்டோடைய ஜட்ஜ்மெண்ட் வந்ததா உமன் ரிசர்வேஷன் சம்பந்தமா அந்த ரிசர்வேஷன் சேஞ்சஸ் கொண்டு வந்ததுனால சின்ன சின்ன மாற்றங்கள் வரலாம் CUT OFF. ஓகே, அப்போ ரீசெண்டா வந்து அந்த ரிசர்வேஷன் ப்ராப்ளம், ஓகே, இடஒதுக்கீடு ப்ராப்ளத்துல ஏதாவது நமக்கு சேஞ்சஸ் வந்ததுனால CUT OFF சேஞ்சஸ் வரும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா GROUP 4 RESULT. ஓகே, இந்த எக்ஸாமோட ரிசல்ட்டுக்கு முன்னாடி இன்கேஸ் நான் சொல்றேன், ஓகேவா, இன்கேஸ் இந்த எக்ஸாமோட ரிசல்ட்டுக்கு முன்னாடி GROUP 4 RESULT வந்துடுச்சுன்னா அதிகபட்சம் குரூப் ஃபோர்ல எல்லாரும் வேலைக்கு போயிருவாங்க. ஓகேங்களா? அப்போ அவன் குரூப் ஃபோர் ஆகாது எல்லாருமே. ஓகே, நீங்க வீடியோ பார்த்துருக்கீங்க, பாதி பேர் குரூப் ஃபோர் படிச்சிருப்பீங்க. குரூப் ஃபோர் படிச்ச எல்லாருமே இதுல எழுதிருப்பான், இந்த எக்ஸாம் எழுதிருப்பான். அப்ப ஆல்ரெடி அவன் வந்து அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி வச்சிருந்தாலும் அவன் குரூப் ஃபோர்ல வேலைக்கு போயிருப்பான், பாஸ் பண்ணி, ஓகேங்களா, வேலைக்கு போயிருப்பான். ஆனா அவன் வந்து இங்க வர மாட்டான். ஏன்னா குரூப் ஃபோர் தான் ஒரு நல்ல ஒரு போஸ்டிங். அது மேபி விஏஓ ஜூனியர்ஸ் நிறைய போஸ்டிங் அவன் எடுத்து போயிருவான். இந்த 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 ஃபீல்டுக்கு மேபி ஒரு சிலர் விருப்பப்பட்டு வருவாங்க, ஒரு சிலர் அதிகபட்சம் வரமாட்டாங்க. அதனால குரூப் ஃபோரோடைய ரிசல்ட்டும் இந்த இடத்துல பெருசா அஃபெக்ட் ஆகலாம். ஓகே, குரூப் ஃபோருடைய ரிசல்ட் அது வந்ததுக்கு அப்புறம் நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? அதுல வந்து இந்த எக்ஸாம் நல்லா பண்ணாலும் இதுல பாஸ் பண்ணா அவன் போயிடும் அதிகபட்சம். ஓகே, ஒரு சில பேர் வந்து விருப்பப்பட்டு இந்து சமய அறநிலையத்துறைக்குள்ள வேலை போகணும், கோவிலுக்கு பணியாற்றுங்கிறவங்க வாலண்டரா வருவாங்க. ஒரு சில பேர் வந்து குரூப் ஃபோர்க்கே போயிடலாம், இந்த ப்ரொமோஷன் வைஸ் அறுபத்துல விஏஓ இந்த மாதிரி போஸ்டிங் இருக்கிறதுனால அங்க போயிடுவாங்க. ஓகே, இது ஒரு விஷயம். அடுத்து என்ன சொல்றோம்னா, அடுத்து இந்த கிரேடு த்ரீ கிரேட் ஃபோர் அந்த எக்ஸாமுக்கு என்னெல்லாம் பாதிக்கும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் திருப்பி வரும். ரிசர்வேஷன் விஷயம் வரும், GROUP 4 RESULT வரும். அது இல்லாம இதோட ரிசல்ட்டும் பாதிக்கும். உண்மையா இல்லையா? இதுல பாஸ் பண்ணா சொன்னா இதுலயும் பாஸ் பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ இதுல இருக்க விஷயங்களும் இதுலயும் பாதிக்கப்படும். ஓகேங்களா? அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த எக்ஸாம்ல வந்து பாசிபிள் ஃபேக்டரா இருக்கு. ஓகே, எனிவே என்ன இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த CUT OFF தான் வந்து நம்ம டென்டேட்டிவா நம்ம ஒரு கட் ஆஃபா வந்து ரிலீஸ் பண்றோம். ஓகேங்களா? இனி நம்ம சேலஞ்சஸ்லாம் கொஸ்டின் சேலஞ்சஸ் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சுவல் ஒரிஜினல் கீ என்ன ரிலீஸ் பண்றாங்க, அதை எப்படி மாறலாம். இந்த எக்ஸாமுடைய ப்ராசஸும் ரொம்ப வேகமாகவே முடிஞ்சிடும். ஓகே, ரொம்ப கம்மியான வேகன்சி, கொஞ்சம் எழுதுனவங்களும் ஓரளவு கம்மியாக தான் இருந்திருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் மேபி பாசிபிள் வேக வேகம் ப்ராசஸ் வந்து சீக்கிரமா ரிசல்ட் வர்றதுக்கும் பாசிபிள் இருக்குது. ஓகே, எனிவே இது தொடர்பான என்ன கருத்துக்கள் இருக்குது நீங்க தாராளமாக கமெண்ட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.